ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது. காரணம், மீன ராசியில் மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய, அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய, அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளி கொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள், அதே போல் ஆறுக்குரிய கிரகங்கள், எட்டுக்குரிய கிரகங்கள், ஏழுக்குரிய கிரகங்கள், இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்போ மீன ராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல் கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு. தனித்த குருவாக மேஷ ராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல கன்னி ராசியிலே கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாவகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல் மெயினாக வீண் விரயங்கள், அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது, இது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை, இரண்டு கிரக சேர்க்கை. அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட் இபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட அல்ல அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள், தவளைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷ ஜந்துக்கள் வருது, இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப் போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக குரு பகவான் உங்களை நோக்கிய பயணம், ரிஷபராசியை நோக்கிய பயணம். இப்போ எப்படி ஒரு சனி பயிற்சி வர்றதுன்னா ஒரு ஏழரை சனி வருது, சனி பகவான் வராருன்னு ஒரு பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கோமோ, அதே போல் ரிஷபராசியை பொறுத்தவரையில் நல்ல நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதோ குரு இங்கே வந்துட்டார், மகாலட்சுமி அங்கே வந்துட்டாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க, நம்ம தெருவுக்கு வந்துட்டாங்க, வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு வாசலில் கோலம் போட, ஒரு ஊரில் சாமி வந்ததுனாக்கா, சாமி ஊர்வலம் வந்ததுனாக்கா எப்படி நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு சாமி இது பக்கத்து வந்துடுது, நம்ம தெருவுக்கு வந்துடுது அப்படின்னு நம்ம வீட்டில் அலங்காரம் பண்ணி வைக்கிறோமோ, அதை போல் குரு பகவான் ரிஷபராசியை நோக்கிய பயணம். அப்போ ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும், ரிஷபராசிக்கு என்ன சாமி பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்கா, ரிஷபராசியை பொறுத்தவரையில் எதுவுமே நடக்கலை, அவ்வளோதான் விஷயம். அவங்க செய்யாத முயற்சிகள் இல்லை, நீங்கள் செய்யாத முயற்சிகள் இல்லை. ஏன்னா ரிஷபராசியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் ஸ்பெசிஃபிக்காக ரிஷபராசியை பற்றி நம்ம நிறையவே அனலைஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டாக்கா, அவங்க நினைக்கின்ற எதுவுமே நடக்கலை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஐம்பது சதவிகித ரிஷபராசி அன்பர்கள் இருப்பது எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார்கள். எதுவுமே நடக்கலை. நல்லா போயிட்டு இருந்தது சாமி பிஸ்னஸ்ஸு, பிஸ்னஸ் ஓஹோன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். யார் கண்ணு வச்சாங்களோ தெரில, யார் என்ன செய்வனி வச்சாங்களோ தெரில, பிஸ்னஸே படுத்துருச்சு சாமி. கடை வியாபாரம் சூப்பராக போயிட்டு இருந்தது சாமி. கடை வியாபாரம் அவ்வளோ அருமையாக நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இவ்வளோ வியாபாரம் நடக்கும், இத்தனை பேர் வந்து என்கிட்ட வாங்கிட்டு போவாங்க, இவ்வளோ தண்டல் கட்டுவேன். யார் என்ன கண்ணு வச்சாங்களோ இல்லை என்ன செய்வேன்னு தெரில சாமி. கடையே கொடுத்துட்டு வந்துட்டேன், இல்லை கடன் இவ்வளோ அதிகமாகிடுச்சு. அதே போல் ஃபேக்ட்ரிஸ், நல்ல தொழில் நடந்துட்டு இருந்த இடம், பிஸ்னஸ் நல்லா இத்தனை இத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்ய ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய இடம், அதில் ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யக்கூடிய இடம், முந்நூறு குடும்பம் பிழைக்குதுங்க சாமி. இந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் தொடர்ந்து அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு அகெயின்ஸ்டாக, அல்லது என்ன விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக, அல்லது அவங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்காமல் இருக்கிறது. சீக்கிரமாக நம்ம ஒரு இந்த மாதம் நம்ம எப்படியாவது ஒரு ரெண்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கலாம், இல்லை இந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கலாம், கடனை கொடுக்கணும்னு நினைக்கலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்கள் எடுக்காத முயற்சிகள் இல்லை. நான் அதுதான் சொல்லுவேன். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எடுக்காத முயற்சிகள் இல்லை, நல்லாவே கடுமையாகவே உழைக்கிறீங்க. ஆனால் அதுக்கான பலன் கிடைக்குதான்னு பார்த்தா இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது என்னெல்லாம் காரணமாக இருக்கும்? ஒன்று, இடதோஷமாக இருக்கணும். அது அந்த வீடு வீடு வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், சம்திங் ஒன்று இடதோஷமாக அமைஞ்சிருக்கும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போயிருப்பீங்க, அல்லது இந்த ரெண்டு மூணு வருஷமாக தான் இந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு இடதோஷங்கள் இருக்கலாம், அல்லது தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இதுங்க வந்து அதி அதிகரிச்சிருக்கலாம். அதே போல் குடும்பத்திலேயும் போட்டி பொறாமைகள் இருந்திருக்கலாம், உறவு முறைகள்லையும் போட்டி பொறாமைகள் இருந்திருக்கலாம். மெயினாக கண் திருஷ்டிகள், மெயினாக கண் திருஷ்டிகள் அதிகரிச்சிருக்கலாம். அதே போல் செய்வினை கோளாறுகள் ரொம்ப ரேராக ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் இருக்காது, ஒரு பத்து பர்சன்ட் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷம். அப்போது எல்லாத்தையுமே இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் என்னெல்லாம் நல்லது நடக்கணுமோ அந்த நல்லதையெல்லாம் அப்படியே ஒரு தண்ணி போட்டு, தண்ணி எப்படி மடையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை ஒரு ஷட்டர் போட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்களோ அதை போல் அந்த ஷட்டரை தூக்கிட்டு அவங்க தடைகள் விலகி தண்ணி குடு குடுன்னு எல்லாருக்கும் ஊருக்கே தண்ணி பாய்ச்சிரும். அப்போ அந்த தண்ணி எப்படி இந்த ஷட்டரை தடுத்து நிப்பாட்டுதோ அதை போல் ஏதோ ஒரு குற்றம், ஏதோ ஒரு தோஷம், ஏதோ ஒரு செய்வினை அல்லது ஏதோ ஒரு கிரகம் அந்த ரிஷபராசிக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்துகிறது. அந்த கிரகம் எது, அல்லது அந்த அது என்ன கால நேரமா, அல்லது வந்து கால தோஷமா, அல்லது சனி பகவானா, கர்ம வினையா, கர்மாவா, அல்லது ஜாதக தோஷமா, ஆனால் சொன்ன மாதிரி இது செய்வினை கோளாறு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி அது உங்கள் ஜாதகம் தான் பேசும். அப்போ அவங்க உங்கள் ஜாதகத்தை கொண்டு அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி அந்த ஒரே ஒரு அந்த தடையை விளக்குவீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, கடவுள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கடவுள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். நீங்கள் எவ்வளோ வேணுமோ கேளுங்க, கொடுக்க தயார். ஆனால் உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய கால நேரம் அதை தடுக்க, கோச்சாரங்கள் தடு தடுத்து நிறுத்துகிறது. நல்ல தசாபுத்தி இல்லாமல் இருக்கலாம், நல்ல கோச்சாரங்கள் அமைப்புகள், கிரக அமைப்புகள் இல்லாமல் இருக்கலாம், அன்லக்கியாக இருக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் சரியான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள், பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பு, திருப்பதி போயிட்டு வர்றது சிறப்பு. அதே போல் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்ட தேவதைகள் இருக்கும். அந்த அதிர்ஷ்ட தேவதையை கையில் எடுத்து அந்த அதிர்ஷ்ட தேவதையை அதிகப்படியாக வழிபாடு செய்வீர்களேயானால் ரிஷப ராசி நேர்களே இந்த மாதம் சிறப்பான மாசமாக அமையும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கிறது. கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், டெக்ஸ்டைல்னால் இந்த மாதிரியான வேஷ்டி துண்டுகள்லாம் விற்பனை பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேலாக எடுத்து செய்யக்கூடியவங்க. இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம், இந்த சேலம் சைடில், ஈரோடு, திருப்பூர் சைடில் நிறைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள் மொத்தமாக கம்பெனியில் போய் எடுத்து வந்து செய்வாங்க. வேஷ்டிகள், அங்க வஸ்திரங்கள், அது போல் நிறைய ட்ரெஸ் எடுத்து சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க. அதே போல் பருத்தி மில், நூல் நூற்பாலைகள், மில்ஸ்லாம் வச்சு பெரிய பெரிய மில்லுங்க, அது ஆயில் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம். அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கோழி பண்ணைகள், தீவன பண்ணைகள், கால்நடை பண்ணைகள், பெரிய பெரிய பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. விவசாயம் சார்ந்தவர்கள், மெயினாக விவசாயம் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், அதில் வந்து ஹோல்சேலாக பண்ணக்கூடியவங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸு ஃப்ளவர்ஸு விவசாய பொருட்கள், அதே போல் textiles, export import, garments, leather, அப்போ ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக ரெசார்ட்ஸு, ஹோட்டல்ஸு, ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். நம்ம பார்க்குறோம், நிறைய ஹோட்டல்ஸ் பார்க்குறோம். இப்போ கூட நம்ம அன்னூர் பக்கத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஹோட்டல், நான் பேர் சொல்ல வேணாம், அந்த ஹோட்டலில் கூட ஒரு இடதோஷம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதை க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. வியாபாரமே இல்லை, டவுன் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நாம் வந்து அதுக்கான சரியான பரிகார பூஜைகளை செஞ்சு கொடுத்தோம். இப்போ கொஞ்சம் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் ரெசார்ட்ஸ் அங்கங்கே ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி பெரிய ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்வெஸ்டர்ஸ், ஃபண்டாக இருக்கலாம், ட்ரஸ்ட்டாக இருக்கலாம், இன்வெஸ்டர்ஸ், ஃபண்டர், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ஃபண்டர் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பெரிய தொழிலதிபர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால், ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், மெயினாக ஆடிட்டர்ஸ். நம்ம ஆடிட்டர்னு சொல்கிறோமே தவிர அவங்களாம் ஏதோ சூப்பராக இருக்காங்க, அவங்களாம் நிறைய வருமானம் வருதுன்னு நம்ம நினைக்கலாமே தவிர, அவங்களுக்கும் சில ஒரு சில ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வந்து பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை பசங்களால் பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போ ரிஷப ராசினியர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாகவே இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் படுத்து போச்சு, கம்பெனியே மூடிட்டீங்க, திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? நிச்சயமாக அதுக்கான நல்ல நேரம் துவங்குகிறது. இப்போ இந்த செய்தி உங்கள் காதில் விழுந்த உழ விழுந்தாலே அது ஒரு நல்ல நேரத்துக்கு ஆரம்பம்னு அர்த்தம், நல்ல அறிகுறின்னு அர்த்தம். அதே போல் வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். நிறைய நம்ம பார்க்குறோம், நாற்பத்தெட்டு வயசு, நாற்பத்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நிறைய பேரை நம்ம வேலையை ஒட்டி பண்ணி பாட்டுறாங்க. அதுவும் குறிப்பாக யூஎஸில், கனடாவில், யூகேயில் இந்த கண்ட்ரிஸ் எல்லாம், யூரோப்ஸு, யூரோப் கண்ட்ரி மெயினாக யூரோப் காண்டினென்ட்டு ப்ளஸ் வந்து ரஷ்யா. அப்போது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா, நான் வந்து இங்கே தங்கி இருக்க முடியுமா, அதனால் நான் ஊருக்கு வந்துடுவேனா, இல்லை எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, இல்லை ஜாபில் வந்து ஜாப் செக்யூர் இருக்குமா, இல்லை எனக்கு பிஆர் கிடைக்குமா? சி இந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்வி. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பானதாகவே இருக்கும். வேலை வாய்ப்புகள் கைகூடும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். திருமணங்கள் சிறப்பானதாக நடக்கும். இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள். அதே போல் இல்லீகல் அட்டாக்ஸ், வீட்டுக்கு தெரியாமல் இரண்டாவது மனைவி அல்லது இரண்டாவது கணவர், மூணாவது கணவர் அல்லது மூணாவது மனைவி, இந்த மாதிரி இல்லீகலாக செயல்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் இப்போ தான் மனைவி வந்து உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. இத்தனை நாள் அவங்க வந்து ஒரு அம்மா பாசத்தில் இருந்திருப்பாங்க. இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இத்தனை நாள் நீங்கள் போட்டு காட்டு கற்று கற்றுருப்பீங்க, காதலே வாங்கியிருக்க மாட்டாங்க, உங்கள் மண்டைக்கே போயிருக்காது. ஆனால் இப்போ கால நேரங்கள் அவங்களுக்கு அதை புரிய வைக்கும். அப்போ மனைவி கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். அங்கே புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படும். வசியம் ஏற்படும், மானசீகமான அன்பு ஏற்படும். ஸோ ரிஷபராசிரியர்களே, உங்களுக்கு சிறப்பான மாசமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.